சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் மோதக்கூடிய போட்டி நாளை மதியம் 3.30 மணிக்கு களை கட்ட காத்திருக்கிறது. இதற்கு முன்பு சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற போட்டிகள் அனைத்துமே இரவு 7.30 மணிக்கு தொடங்கக்கூடிய போட்டியாக இருந்தது. ஆனால் நாளை நடைபெறக்கூடிய போட்டி 3.30 மணிக்கு நடைபெறும் என்பதால் இங்கு கடுமையான வெயில் நிலவுகிறது. கிட்டத்தட்ட இங்கு இருக்கக்கூடிய CDE, அது மட்டுமல்ல கலைஞர் கருணாநிதி கேலரி ஆகிய பகுதிகள் அனைத்திலுமே கடுமையான வெயில் படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. IJK gallery ஆகிய பகுதிகளில் அமர்ந்து பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு மிக நிழலாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இருக்கிறது. எனவே நாளை ஒரு கடுமையான வெயில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே போட்டியை பார்க்க வரக்கூடிய ரசிகர்கள் வெயிலை தாக்கு பிடிக்கும் அளவிற்கு உடை அணிந்து வந்தால் மிகவும் நலமாக இருக்கும். அது மட்டுமல்ல, சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகம் சார்பில் வெயிலில் அமர்ந்து பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு மினி குடையோ அல்லது தொப்பியோ வழங்குவதற்கு ஏற்பாடும் செய்யப்படுவதாகவும் நிர்வாகம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த IPL போட்டிகளில் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் மினி கொடை, தொப்பி வழங்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. எனவே நாளை சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேரடியாக வந்து போட்டியை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் கடுமையான வெயிலில் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே வெயிலை தாக்கு பிடிக்கும் அளவிற்கு உடை அணிந்து வந்தால் நலம். குடை எடுத்துட்டு வந்தா உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அதுல நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. CSK நிர்வாகமுமே குடையோ அல்லது தொப்பியோ வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், IJK கேலரியில இருக்கவங்க எந்த வித பயமும் இல்லாமல் மைதானத்துல மேட்சை பார்க்க வரலாம். ஆனா CDE கலைஞர் கருணாநிதி ஸ்டாண்ட்ல அமர்ந்து மேட்சை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் நிச்சயமா இந்த மாதிரி கூலிங் கிளாஸோ இல்ல பருத்தி ஆடையோ வெயிலை தாக்கு பிடிக்கும் மாதிரியான ஆடையோ அணிந்து வந்தால் மிகவும் நலமாக இருக்கும். News 18 Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிர்மலுடன் சடையாண்டி.